மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் ஆணையின்படி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முப்பெரும் விழாவினை கொண்டாடும் வகையில் சென்னை கிழக்கு மாவட்டம் திமுக சார்பில் முன்னேற்ற பாதையில் முப்பெரும் விழா என்று தொடர் 13 நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. அதன்படி நேற்று மாலை சென்னை எழும்பூர் ரயில் நிலையம் அருகே உள்ள சிராஜ் மஹாலில் மூன்றாவது நிகழ்வாக பெண்களிடம் செல்வம் பெருகும் பெருமையை வழங்கும் கழகம் என்ற தலைப்பில் மகளிர் சுய உதவி குழுவினர்களுக்கு சுழல் நிதி வழங்குதல் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளரும் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர வளர்ச்சி குழும தலைவருமான PK Sekarbabu அவர்களின் முன்னிலையில் சென்னை கிழக்கு மாவட்ட மகளிர் தொண்டரணி அமைப்பாளரும் 58வது வார்டு மாமன்ற உறுப்பினருமான ராஜேஸ்வரி ஸ்ரீதர் தலைமையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற உறுப்பினரும் கழக துணை பொதுச் செயலாளருமான கனிமொழி கருணாநிதி அவர்கள் கலந்து கொண்டு மகளிர் சுய உதவிக் குழுவினர்களுக்கு சுழல் நிதி மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கி திராவிட மாடல் அரசின் பெண்கள் நலத்திட்டங்களையும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் சாதனைகளை எடுத்துரைத்து சிறப்புரை நிகழ்த்தினார். இதில் கழக மகளிர் அணி செயலாளர் ஹெலன் டேவிட்சன், இணை செயலாளர் குமரி விஜயகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். மேலும் இந்நிகழ்ச்சியில் மேயர் பிரியா ராஜன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் KS Ravichandran, கழக செய்தி தொடர்பு துணை செயலாளர் தமிழன் பிரசன்னா,
மாவட்ட துணை செயலாளர் புனிதவதி எத்திராசன்,
பகுதி கழக செயலாளர்கள் சோ வேலு, we Sudhakar, மாவட்ட மகளிர் அணி செயலாளர் சுதா தீனதயாளன், மண்டலக்குழு தலைவர் சரிதா மகேஷ்குமார், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் நிர்மலா தேவி, செயற்குழு உறுப்பினர் KSM நாதன், மாமன்ற உறுப்பினர்கள் டாக்டர் சாந்தகுமாரி, நாகவல்லி, பாத்திமா முசோபர், எல் சுந்தர்ராஜன் உள்ளிட்ட மாவட்ட, பகுதி, வட்டக்கழக நிர்வாகிகள், பிற அணி பொறுப்பாளர்கள், மகளிர் அணி மற்றும் தொண்டர் அணி உறுப்பினர்கள் என பலர் திரளாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் வட்டக்கழக செயலாளர்கள் மொய்தீன், டால்பின் ஹரி ஆகியோர் நன்றி உரை நிகழ்த்தினார்கள்.